ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி டோல்கேட்டிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய 3 கிலோமீட்டர் வரும் மீனங்குளம். மீனங்குளத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் வந்து 7 ஏக்கர் இருக்குது. நல்ல ஒரு விவசாயம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இடம். விவசாயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதனுடைய ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 19 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு ஏக்கர் 19 லட்சம், ஒரு சென்டோட விலை 19,000 ரூபா. ஏன் அப்படின்னா விவசாயம் நடந்து கொண்டு இருப்பதாக இந்த விலை கேட்கறதாக சொல்லாங்க. நல்ல செம்மண் நிலம், கம்ப்ளீட் நிலம் முழுவதும் சொட்டு நீர் போட்டிருக்காங்கங்க. ஒரு கிணறு இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிந்த தண்ணி, சுத்தமான தண்ணி, எப்போதும் வற்றாத ஒரு கிணறு. 3 போர் இருக்குது. அந்த போரும் அதே போல தான், ஒரு போரும் தண்ணீர் வற்றாது. இபி லைன் வந்து ஒரே ஒரு சர்வீஸ் இருக்குது. அந்த ஒரு சர்வீஸே இந்த 7 ஏக்கருக்கும் போதும். நல்ல ஃப்ரீ சர்வீஸ் தான். தென்னை ஒரு 100 தென்னை வச்சுருக்காங்க. நல்ல நெல் பயிர் விவசாயத்துக்கு ஏற்ற நாற்றுகள்லாம் வச்சு விட்டுருக்காங்க, விதைச்சி விட்டுருக்காங்க. மற்றபடி உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மாவு, ஒரு பலா, ஒரு சப்போட்டா, இப்படி ஒவ்வொரு மரம் அவங்களுடைய 7 ஏக்கர் நிலத்தில் ஆசைக்காக ஒவ்வொரு மரம் வச்சு விட்டுருக்காங்க. நாலு பக்கமுமே பார்த்தீங்கன்னா நல்லா வேலி அமைச்சிருக்காங்க. பாதை வந்து இதுக்கு 2-3 பாதை இருக்குது. ஆனால் ஃபோர்வேலேருந்து நமக்கு மிக அருகாமையில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபோர்வேலேருந்து இது ரொம்ப பக்கமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இது வந்து தேவை அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். நமக்கு விலை வந்து அவங்க ரொம்ப குறைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா வந்து விவசாயம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு இதாக அவங்க யோசிக்காங்க. 2000 வாழை இருந்தாலும் வாழை போட்டிருக்கவங்க அதை வெட்டி எடுத்துருவாங்க. ஏன்னா இப்போ லீஸுக்காக கொடுத்துருக்காங்க. பயிர் வச்சுருக்கவங்களும் அதே போல தான், பயிர் வச்சுருக்கவங்க அதை வந்து எடுத்துருவாங்க. நமக்கு அந்த மீதி இருக்கிற அந்த 100 தென்னை, ஏபி சர்வீஸ், அந்த போர், அந்த கிணறு, இவைகள் மட்டும்தான் நமக்கு மீதியாக இருக்கும். தண்ணி செழிப்பு இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. விசேஷமாக விலையை வந்து நீங்கள் பார்த்துடுங்க, அது உங்களுக்கு ஒத்து வருமானு பார்த்துடுங்க. ஆமாம், ஏன்னா நமக்கு வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். இடத்த கொண்டு காணிக்கிறோம். விலையில் ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ண மாட்டாங்க. Okay, thank you.